இன்றைக்கு பகல் ஒரு மணி அளவில் பாராளுமன்றத்தில் திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் ரந்தன் அவர்களுக்கும் இணக்க வந்து ஒரு சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது அந்த சந்திப்பு மேலே இதுக்கு முதல் நான் அடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்திக்க வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யக்கூடும் என்று ஒரு அணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது அடிப்படையில் வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலேயே ஒரு சந்திப்பொண்டு மேற்கொள்வதற்குரிய கிகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இந்த மேற்கொள்ளப்பட்டது அந்த வகையில் வந்து வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன அந்த இருபத்தஞ்சாந்தேதி சந்திப்பிலே அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணுமென்று விரும்புகிற அவர்கள் அந்த தரப்புகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம் காரணம் வந்து இந்த வரப்போற இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேண்டும் விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பை மேற்கொள்ள என்று நாங்கள் இணைஞ்சினோம் அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் ஒரு கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த அந்த தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டிய இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கலாம் அந்த வகையில் அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவத்தும் அமையலாம் என்ற ஒரு நடக்கப்பாடும் ஏற்பட்டது அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு ஒரு விடயத்தை அனுப்பினார் அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு க கட்சியை சார்ந்தவர் அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இல்லாத ஒரு கருத்தொண்டு பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தார் இப்போ அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன நான் வந்து ஒரு இடத்துலேயும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் ஒரு இடத்துலேயும் வந்து குறிப்பிட வந்தேன் அதே போன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்கள் கூட எந்த ஒரு இடத்துலையும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது மாறாக வந்து நான் வரும்மனே வந்து ஒரு ஏற்பாட்டாக மட்டும்தான் செய்யப்பட்டது அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு ஒருவடையத்தை உணர்ந்தது இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கே பிரதிநித்துவடுத்துறதுக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் ஆனால் அந்த பத்தொன்பது பேரில் வந்து அறுதி விரும்பான்மை என்றது பத்து எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் பத்து ஆசனங்கள் கிடையாது அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைந்தது பத்து உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம் தமிழரசு கட்சி கேட்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உண்டு ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் என்ற வயல வந்து எங்களுக்கிடையிலேயே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் ஒரு ஒரு பொது நிலப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அம்ம தான் இருக்குது இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்குது அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம் அப்படி திணிக்கிறதாக என்றால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள் அந்த வகையில் வந்து நாங்கள் அந்த அந்த அவசரத்தை முழங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டு நக்கப்பாட்டை ஏற்படுத்த ஓணும் அண்ட அண்ட தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாட் ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து முன்வந்தனான் ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கி கொண்டு இதே சித்தியுடன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாளுக்கு வேறவரும் வந்து முன்வர தயாரென்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னையை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார் அது நான் தான் இருக்கணும் இல்லாட்டி எங்களுடைய அமைப்பின் ஒரு உறுப்பினர்கள் அது கட்டாயம் இருக்கோணம் என்று எந்த ஒரு தேவையும் கிடையாது இந்த விடயமும் கூட வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி மூன்று தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாம் நாங்கள் இறங்கியிருந்தோம்